கையில சபாஸ். செம்பட்டி பனைக்குடியின் நம்பிக்கை நாயகன் குண்டுபாட்டில் தங்களது அணியை தரமாக தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார். பனியன் அன்பளிப்பு K T M T corner K T M Raji Chetpet. இரண்டாவது ரவுண்டில்
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள்.
பனைக்குடி ஒரு வெற்றி புள்ளி, செம்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சம. செம்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள், பனைக்குடி. கையில வைங்கப்பா, எப்பா கையில. கமிட்டில இருந்து யாருமே சவுண்ட் கொடுக்காதீங்கப்பா. உள்ளூர்காரங்க சொல்லி யாருமே சவுண்ட் கொடுக்க கூடாது. பனைக்குடி இரண்டு வெற்றி புள்ளி, செம்பட்டி நான்கு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் சரியான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
கடைசி நான்கு நிமிடம்.
Last four minutes of the play. Sabas yeah. பனை தேர்ட் ரைட், செம்பட்டி அணிக்கு தேர்ட் ரைட். நம்பர் செவன் சபாஸ் பாஸ் நம்பர் செவன் வெற்றி புள்ளிகள். இரு அணியும் சமய நாயகன் எம் எஸ் கார்த்திக் அவர்களுக்கு அயனா கபடி குழு சார்பாக வாழ்த்துக்கள். இரு அணிகளும் சரிக்கு சரியா ஆடுறாங்கப்பா. ரைட் அவுட். நீங்க ஏன்பா கத்துறீங்க? வெற்றி பெற்ற கேப்டன் அனைவர் கமிட்டி யார சொன்னா என்னப்பா வர்றீங்கன்னா என்ன பேச்சதாமா முடிச்சுடலாம் பார்த்தா என்னப்பா விளாப்பாதீங்க. மட்டுமே. பனைக்குடி நான்கு, செம்பட்டி ஆறு. வெற்றியா தோல்வி?
போனஸ் பிளஸ் நொறுக்கிட்டாப்புல. ஒன் பாயிண்ட் செம்பட்டி. நடைபெற்ற ஆட்டத்தில் செம்பட்டி வெற்றி பெற்றதாக. என்னையா லாஸ்ட் டயத்துல ஒரே.